டெய்லி ஏதான ஒரு 3-4 பேஷண்ட் வந்து நான் பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம் இருக்கு டாக்டர், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு ஒரு வேரிட் ஏஜ் குரூப், அதாவது ஒரு 15-20 வயசு பொண்ணுலேருந்தும் ஒரு 35-40 வயசு ஒரு கல்யாணம் ஆகி ப்ரெக்னன்சி பிளான் பண்றவங்களுக்கு கூட வரைக்கும் இந்த பிரச்சனை தீரறதில்ல. அவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சும் கூட ஏன் நம்மளால ஒரு தீர்வே கொண்டு வர முடியல பாலிசிஸ்டிக் ஓவரிஸ்க்கு அப்படின்னா, முதல்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? ஃபர்ஸ்ட் பாலிசிஸ்டிக் ஓவரிஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் அது என்னன்னு தெரிஞ்சாதானே அதுக்கு என்ன பண்ணா அதுக்கு எஃபெக்டிவா இருக்கும் நம்மளால பார்க்க முடியும். பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் இந்த வேர்டை சிண்ட்ரோம்ன்றதை விட்டுருவோம், நெக்ஸ்ட் லெவலுக்கு வருவோம். ஃபர்ஸ்ட் பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் அப்படின்னா என்ன? It is a scan diagnosis. அதாவது அல்ட்ராசவுண்ட்ல உங்களோட ஓவரி, அதாவது முட்டைப்பையை பார்த்து நாங்க ஸ்கேன் பண்ணி பார்க்கும் போது கொடுக்குற டயக்னோசிஸோட பேரு தான் பாலிசிஸ்டிக் ஓவரி.
ஒரு பெரும் பாடாக இருக்குது. அதோட 7 டிப்ஸ் நான் இப்போ தரப்போகிறேன் உங்களுக்கு. Number 1, drink lot of water. நிறைய தண்ணி குடிங்க. வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் நிறைய உங்களோட டயட்டில் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் junk and process food, refined sugar, highly dense fat ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்க. உங்களோட ப்ரோட்டீன் ரிச் ஃபுட், அதாவது உங்கள் டயட்டில் நிறைய ப்ரோட்டீன் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க அண்ட் ஹெல்த்தி ஃபேட்டும் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. ரெகுலராக எக்ஸசைஸ் மினிமம் ஒரு 30 to 40 minutes a day. Apart from that, minimum 7 to 8 hours of proper undisturbed sleep is also very very important. இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே டெஃபினட்டாக you will be able to overcome PCOS.